ரோபோ குட்டி நாய் எழுது ring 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 ring. இரும்பு கால்கள் சொல்றது ring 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 ring. வெளியே பார்த்தது வானம் தெரிஞ்சழுவா அவ இன்று நான் பறக்க போறேன் என்று சொல்லுது. குதிச்சு ஆடுறான் சந்தோஷ சத்தத்தோடு, சிறுக்கியர் சுற்றுது வேகத்தோடு. ஜெட்பாக்கில் உள்ள பட்டன் அழுத்துறான், பின்புறம் லைட் பில்லு மாதிரி பிரகாசம் தர்றது. பர பர ரோபோ குட்டி நாய் பறவைக மேல் பற, நீலவானத்தில் மேகங்களுக்கு நடுவே பற, ஜூம் ஜூம் சுழன்று பற, தயக்கம் வேண்டாம் நீ இன்று குட்டி நாய் பறக்க கற்கிறா. பீ பூ பீ பூ மலல் வானத்தில் பன்று குட்டி நாய் பறக்க கற்கிறார். ஒரு பறவை சொல்லுது வீட் வீட் வணக்கம், கையை அசைச்சு குட்டி நாய் ஒளிருது தங்கம் போல. சுழட்டுறான் புரண்டுறான் வேகமாக பறக்குறான், கீழே எங்கும் மின்மினி துகள் வீசுறான். ஏ என்று சிரிக்கும் அந்த ஒளி கண்கள், வானத்தில் தைரிய சிங்கம் இந்த குட்டி நாய்தான். கீழே தாழ்ந்து மீண்டும் மேலே பாயிறான், அவனுடைய ராக்கெட் வால் வண்ணக்கோட்டு வரைகிறான். பரபர ரோபோ குட்டி நாய் சூரியன் மேல் பற, பளபளக்கும் ஒளியில் மேலே உயர்ந்து பற, ஜூம் ஜூம் சுழன்று பற, வானத்தை தொட்டு பார் என்று குட்டி நாய் பறக்க கற்கிறான். பீப்பு வீப்பு மின்மிடி வாக பொருள் ஏற்குட்டி நாய் பறக்க கற்கிறான்.
வீட்டுக்கு வந்து மெதுவாக உட்காரரா. நாளை இன்னும் மேலே பறக்க போறேன் என்று சொல்லுறா. பூ இனி இரவு வாலசைப்பு பேரோபோ குட்டி நாயின் கனவுகள் பறக்குடையா.
வணக்கம் பிள்ளைகளே, இது சன்னிட்டி ஸ்டார்கிட். இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இந்த சுவாரஸ்யமான சாகசத்தில் என்னுடன் சேர்ந்து வந்ததற்கு நன்றி. உங்களுக்கு இது பிடித்திருந்தால் மேலும் பல ஹுங்மீரோன் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த முறையில் சந்திப்போம்.